வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது திராவிடம் வளர்த்த தமிழ் என்கிற தலைப்பிலான நிறைய காணொளிகள் போட்டு போட்டுகிட்டே இருக்கேன். அதில் ஒரு காணொலியாக இதை நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய வந்து திரைத்தமிழ். அதாவது திரைப்படத்துறையில் நிறைய பேர் வந்து கால் பதிச்சு வெற்றி நடை போட்டிருக்காங்க. நிறைய இயக்கங்கள் கலந்துட்டு இருந்திருக்கு. அந்த மாதிரி திராவிட இயக்கம் அந்த திரைத்துறையில் தன்னுடைய பங்காக என்ன செஞ்சுருக்கு, அதுவும் குறிப்பாக வந்து அறிஞர் அண்ணா அவர்களும் கலைஞர் கருணாநிதி அவர்களும் எந்த அளவுக்கு வந்து அந்த திராவிட இயக்கத்தின் சார்பாக தங்களுடைய பங்களிப்பை கொடுத்துருக்காங்க, தன்னுடைய கருத்துக்களை, அதாவது இந்த இயக்கத்துடைய கருத்துக்களை எப்படி கொண்டு போய் சேர்த்துருக்காங்கன்றதை நீங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுசாக பார்த்தா தான் புரியும். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் இந்த திரைப்படம் அப்படின்ற ஒன்று வந்த உடனே மிகப்பெரிய ஒரு ஊடகமாக அது மாறுது. மக்கள் வந்து அது வரைக்கும் வானொலியில் மட்டுமே எல்லா நிகழ்ச்சிகளும் கேட்டுட்டு இருந்தாங்க, கண்ணால் பார்க்கல. இப்போ கண்ணால் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்ச உடனே எல்லாருமே அலை மோதிக்கிட்டு போய் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க தொலைக்காட்சிகளில். அதுக்கு பிறகு அந்த தொலைக்காட்சியில் பார்த்த அந்த படங்கள் நிகழ்ச்சிகள் எல்லாமே அடுத்த கட்ட நிலைக்கு போகுது. அதாவது திரைப்படங்கள் அப்படின்ற ஒரு நிலைக்கு போகுது. இப்போது திரையரங்கு அப்படின்ற ஒன்றுக்கு போயிட்டு அந்த திரை திரையரங்கத்தில் பெரிய திரையில் மிகப்பெரிய ஒரு காட்சியாக அந்த திரைப்படங்களை பார்க்கும்போது மக்கள் மிகப்பெரிய உற்சாகத்தை அடைகிறாங்க. அந்த சமயத்தில் நிறைய பக்தி படங்கள் வர ஆரம்பிக்குது விடுதலை போராட்ட காலத்துக்கு முன்னாடி. ஆனால் விடுதலை அடைஞ்ச பிறகு பார்த்திங்க அப்படின்னா குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்கள் என்ன பண்ணுது, இந்த புராண இதிகாச கதைகள்லாம் வந்து ஓரங்கட்டிட்டு பகுத்தறிவு சிந்தனை ஏற்படுத்தக்கூடிய, அதே மாதிரி சமூக சீர்திருத்த கருத்துக்களை சொல்லக்கூடிய நிறைய வசனங்கள் உள்ளடக்கிய நிறைய புதினங்களும் நாடகங்களும் என்னெல்லாம் வந்து தமிழ் மக்கள்கிட்ட கொண்டு போய் என்ன கருத்துக்கள்லாம் சேர்த்துச்சோ அந்த மாதிரி கருத்துக்களை திரைத்தமிழில் நிறைய அந்த திராவிட இயக்க தலைவர்களும் அவர் வழி வந்தவர்களும் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதனால் சமூக சீர்திருத்த படங்களாக விடுதலைக்கு பிறகு தமிழகத்தில் வர ஆரம்பிக்குது. அந்த வகைகளில் பார்த்திங்க அப்படின்னா பேரறிஞர் அண்ணா அவர்கள் வேலைக்காரி என்கிற ஒரு நாடகத்தை எழுதுகிறாரு. ரொம்ப தமிழ்நாட்டில் தமிழ் இலக்கியத்தில் முக்கியமாக தமிழ் நாடகத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடகம் அது. அதாவது ஒரு சாதாரண வேலைக்காரி அவங்க வீட்டில், அதாவது பெரிய பணக்கார வீட்டில் வேலை செய்கிறாங்க. அந்த வீட்டு முதலாளியுடைய மகனை திருமணம் செய்து கொள்கிறார். அந்த முதலாளியுடைய மகன் வந்து காதலிக்கிறதாக அந்த வேலைக்காரிக்கிட்ட சொல்கிறாங்க. இல்லை இல்லை முடியாது, இதெல்லாம் வந்து அந்தஸ்து பிரச்சனை வரும், நீங்கள் வந்து முதலாளி நான் தொழிலாளி, நீங்கள் வந்து பணக்காரன் நாங்கள் ஏழைங்க, இந்த காதெல்லாம் நிறைவேறாது அப்படின்னு சொன்ன பிறகும் கூட அந்த முதலாளியுடைய மகன் மீண்டும் மீண்டுமாக முயற்சி பண்ணி கடைசியில் அந்த வேலைக்காரியை திருமணம் பண்ணிக்கிறான். அதுக்கு அந்த ம முதலாளி பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. இருந்தாலும் கடைசியில் எப்படி வந்து சமாதானம் ஆகிறாரு. அதே மாதிரி கடவுள் மறுப்பு கொள்கை, இன்னும் நிறைய செய்திகளை வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் அந்த வேலைக்காரி நாடகத்தில் வந்து சொல்லியிருப்பார். அதுக்கடுத்து வந்து ஓர் இரவு அப்படின்ற ஒரு நாடகம் எழுதுகிறாரு. இந்த வேலைக்காரி ஓர் இரவு ரெண்டுமே வந்து நாடகமாக எழுதி நடிக்கப்பட்டு அதுக்கப்புறம் திரைப்படமாக்கப்படுது. நாடகமாக நடிக்கும்போதே பயங்கரமாக வந்து மக்கள் ரசிக்கிறாங்க. திரைப்படமாக வந்த பிறகு பட்டி தொட்டி எங்கும் வந்து ஓடக்கூடிய ஒரு படமாக இந்த வேலைக்காரி ப திரைப்படம் இருக்குது. அதுக்கப்புறம் ஓர் இரவும் அதே மாதிரி இருக்குது. ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா திராவிட இயக்கத்தினுடைய கருத்துக்களை சொல்லக்கூடிய மிக நீண்ட வசனங்களை உடைய படங்களாக அமையுது. அறிஞர் அண்ணா அவருக்கே உரிய அடுக்கு மொழி வசனத்தை அதில் எழுதியிருப்பார். அதே மாதிரி அந்த கதையெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மூன்றரை மணி நேரம் படமாக எடுக்கிற அளவுக்கு இல்லை, அதோட தாண்டி போகிற அளவுக்கு தான் வந்து இந்த வேலைக்காரி நாடகத்துடைய கதை இருந்துச்சு அப்படின்ட்டு அந்த இயக்குனர் அதை குறைக்க சொன்னாராம். நீங்களே குறைச்சிங்கன்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணி தான் அந்த கதையை கொஞ்சம் சுருக்கி அதுக்கப்புறம் அறிஞர் அண்ணா எழுதி கொடுத்த அந்த சுருக்கமான கதை அடிப்படையில் தான் வந்து திரைப்படமாக்குனதெல்லாம் வரலாறு சொல்லுது. அப்படிப்பட்ட ஏன் வந்து அதை சுருக்க முடியல அப்படின்னா அவ்வளோ வசனங்களை அறிஞர் அண்ணா அவர்கள் அந்த திரைப்படத்தில் எழுதியிருப்பார். அதில் முக்கியமாக கடவுள் மறுப்பு கொள்கையும், அதே மாதிரி ஏழை பணக்காரன்ற வேறுபாடு இருக்கக்கூடாது, சாதி வேறுபாடு இருக்கக்கூடாது, அதே போல் வந்து பெண்களுக்கான சமத்துவ உரிமை அப்படின்றது இருக்கணும். அந்த மாதிரி நிறைய செய்திகளை அந்த திரைப்படத்தில் சொல்லியிருப்பார். இது மட்டும் இல்லாமல் சொர்க்கவாசல், ரங்கோன் ராதா, அந்த மாதிரி பல படங்கள் அவருடைய அறிஞர் அண்ணாவுடைய வசனத்தில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படங்களாக அமையுது. அதற்கு பிறகு அவர் வழி வந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் பராசக்தி என்கிற திரைப்படத்தில் வசனம் எழுதுகிறாரு. எல்லாருக்குமே தெரியும், அந்த வசனம் பட்டி தொட்டி எங்கும் அவருடைய பெயரை கொண்டு போய் சேர்க்குது, அவருடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்குது. திரும்ப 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 தமிழ் திரையுலகமே பார்த்த ஒரு காட்சி அப்படின்னா அந்த இறுதிக்கட்ட காட்சியில் சிவாஜி கணேசன் அவர்கள் பேசக்கூடிய அந்த வசனம் கலைஞர் கருணாநிதியுடைய அந்த கருத்து கருத்தாழத்தை, அவருடைய சொல் வீச்சு எல்லாமே காட்டக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்து திராவிட சிந்தனைகள் நிறைஞ்சதாக அந்த திரைப்படம் முழுக்க நிறைய வசனங்களை கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதியிருப்பார். கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு படங்களுக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் வசனம் எழுதியிருக்காரு. குறிப்பாக மந்திரி குமாரி அப்படின்ற ஒரு திரைப்படம் வருது. ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய குண்டலகேசி அந்த காப்பியத்தினுடைய கதையை அடிப்படையாக வச்சு தான் வந்து அந்த மந்திரி குமாரி படத்தை எடுக்கிறாங்க. அதற்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் வசனம் எழுதியிருப்பார். அதே மாதிரி சிலப்பதிகாரத்தை அடிப்படையாக கொண்டு பூம்புகார் அப்படின்ற படமாக எடுக்கிறாங்க. இந்த மாதிரி பழந்தமிழ் இலக்கியங்களை, நாடக வளமிக்க இலக்கியங்களை திரைப்படமாக எடுக்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு தான் அமையுது. அப்படிப்பட்ட படங்கள், அற்புதமான படங்களுக்கு வசனத்தை எழுதி தமிழுக்கு உயிரூட்டிய அந்த பெருமை வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களை சாரும். அதே மாதிரி மனோகராக்கு அவர் எழுதின வசனங்கள் வந்து பயங்கர ஒரு தீப்பொறி பறக்கக்கூடிய வசனங்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி அந்த காலகட்டத்து மக்களை ரொம்ப ஈர்த்தது, சிந்திக்க வைத்தது கலைஞர் கருணாநிதியுடைய வசனங்கள். அந்த மாதிரி கதை, இயக்கம், நடிப்பு, இந்த மூணு வந்து பயங்கரமாக உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அந்த மூணுத்தையும் ஓரங்கட்டிட்டு வசனத்தை வெற்றி பெறச் செய்தவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதற்கு பின்பாக திராவிட சிந்தனையுடைய பாரதிதாசன் அவர்கள், பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களும் நிறைய திரைப்படங்களுக்கு வசனம் எழுதியிருக்காரு. குறிப்பாக வந்து அந்த காலகட்டத்தில் ராமானுஜர், கவி காளமேகம், ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி, இந்த மாதிரி வளையாபதி போன்ற திரைப்படங்களுக்கெல்லாம் வந்து அவர் வசனம் எழுதியிருக்காரு. பின்னாடி அவர் எழுதின வசனங்கள்லாம் வந்து திராவிட சிந்தனை மிக்கதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் மதுரை வீரன், நாடோடி மன்னன், மாலையிட்ட மங்கை, ராஜா தேசிங்கு, ராணி சம்யுக்தா, இந்த மாதிரி பல திரைப்படங்களுக்கு நல்ல எளிமையான அழகான சுவைமிக்க வசனங்களை எழுதினவர் இந்த பாரதிதாசன் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த திராவிட இயக்கத்திலிருந்து வந்த ஆசை தம்பி, திருவாரூர் தங்கராசு, இந்த மாதிரி நிறைய பேர் அந்த திரைத்தமிழை வளர்ப்பதற்கு பெரும்பங்காற்றியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திரைத்துறையில் இருக்கக்கூடிய பல பேர் வந்து ரொம்ப எளிமையான மெட்டில் அமைந்த பாடல்களை, திரைப்பட பாடல்கள் எழுத வந்தவங்களும் எளிமையான மெட்டில் பாடல் எழுதி அந்த தமிழை, எளிய மக்களுடைய தமிழை வளர்த்துருக்காங்க. அதே மாதிரி பேச்சு தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய வசனங்களையும் நிறைய பாடல்களையும் இந்த திராவிட இயக்க சிந்தனையுடைய அந்த இயக்கத்திலேருந்து வந்தவங்க திரைப்படங்களில் கொடுக்குறாங்க. அதனால் இந்த திரைத்தமிழ் அப்படின்ற ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா நம்ம திரை பாடல்களாக இருந்தாலும் சரி, திரைப்பட வசனங்களாக இருந்தாலும் சரி, இன்ன பிற எல்லாத்துலேயுமே வந்து அந்த திராவிட இயக்க சிந்தனைகளை, குறிப்பாக வந்து கடவுள் மறுப்பு சிந்தனை, அதே மாதிரி ஜாதிய ஒழிப்பு, சமத்துவம், பெண்ணுரிமை, இந்த மாதிரி அவங்க இயக்கத்துக்கான அந்த கொள்கைகளெல்லாம் தீப்பொறிக்கும் வசனங்களால் போய் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வகையில் தான் அவங்களுடைய பணி இருந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
மக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய இந்த திராவிட இயக்க வரலாற்றினுடைய தொடர்ச்சி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். எந்த அளவுக்கு இந்த திராவிட இயக்கம் தமிழுக்கு தொண்டு செஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம இதழ்கள் வாயிலாக பார்க்கலாம், மேடை தமிழ் வாயிலாக பார்க்கலாம். இந்த மாதிரி பல வகைகளில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்கள்லாம் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள்.